நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும். அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
சில கிளிப்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம சிரிக்க போறோம். சிரிக்கிறவங்களை பார்த்து நம்ம சிரிக்க போறோம். அவ்வளவுதான் இந்த வீடியோ.
மேடம் என்ன மேடம் இந்த காஸ்டியூம்லாம் உங்களுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுங்களா?
உன் பேண்ட் ஷர்ட் கட்டிட்டு அவ சேலை வாங்கி கட்டிக்கடா. ஒன்பது.
சரி, நான் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கேன்.
ஆக்சுவலா மேடம் ஆக்சுவலா மூக்கு மூலியமா பொண்ணுன்னு சொல்லுவாங்களோ, எனக்கு உங்கள்ட்ட பிடிச்சது உங்க நோஸ் தான் மேடம்.
ஆங்கர் நல்லா இருக்கணும்.
சபாஷ்,
இவ்வளவு அழகா இருக்கு மேடம். பல்லு கூட ரொம்ப அழகா இருக்கு மேடம்.
சரி போதும் சார், போதும்.
ஏய், நீ வெறும் பையா இல்ல கேன பையா இல்ல கிறுக்கு பையா?
என்ன விட்டுருங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், நம்புங்க.
நந்தினி, பின்ன எப்படி இருந்தா உனக்கு என் மேல லவ் வரும்? ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கட்டுமா? மைக்கேல் ஜாக்சன் மாதிரி மாறும்.
நீங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்ணீங்க, நான் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னும் நான் ஓகே சொன்ன மாதிரி வா படத்துக்கு போலான்னு கூப்பிடுறீங்க. இல்ல எனக்கு புரியல.
பேசாம போக சொல்லுங்க அந்த ஆளு.
மரியாதை இல்லாம பேசுறான் பாரு.
இந்த ஆளுக்கு என்ன மரியாதை?
அழகான பெண்ணு பக்கத்துல உட்கார்ந்து இன்டர்வியூ பண்றப்ப எப்படி இன்டர்வியூ எடுக்கிற மூடு வரும்?
சரி, இப்ப என்ன பண்ணுன்றீங்க?
லவ் பண்ணுங்க மேடம்.
என் கண்ணுல சிக்குனா அம்மனை கட்ட இழுத்துட்டு போய் நடு மூச்சை போட்டு பத்து அடிச்சு கொண்டு வருவேன்.
இந்த ஊரே ஆச்சரியப்படுற மாதிரி மீன் புடிச்சியாமே, எப்படி?
என்னடா எங்களெல்லாம் பார்த்தா நெத்தியில பைத்தியக்காரன் எழுதி இருக்கு.
வலை போட்டியா? உன் வலைய கடல்ல போடு, என்கிட்ட வேணாம்.
மூணு அடிச்சிருவேன் நான். இங்கே சொல்லிட்டேன். நான் பேசுறது தெரியா பேசுறீங்க வந்து லோலா லோலான்னு வளரீங்க.
அக்கா துரோகம் சாங் பண்ணுங்க.
இல்ல இது இது மட்டும் வேணாம்.
கண்டிப்பா பண்ணிடலாம். நான் கானா சாங் பண்ணா நல்லா இருக்கா இல்ல நார்மல் சினிமா சாங் பண்ணா நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சினிமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம். இல்லங்க நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும்.
உதவுலங்க யாரும் ஒதுங்கி போன தூரம் எங்கேயோ போற மாதிரி அதான் நம்ம மேலே ஏறும்.
அம்மா அடி ஆல மரம் பச்சை பச்சையா வாயில வரும்.
இப்பெல்லாம் ரேடியோல வெறும் லவ் பாட்டாதான் கேட்க புரியுது.
இல்ல ஒன்னு அடிச்சே கொன்னுடுவேன். இவனே ஒரு கை நாட்டி இவனுக்கு ரெண்டு கைத்தடிகள் போகடா.
உள்ளடிச்சும் போதை இல்லை.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா.
உள்ள பீரழிச்சும் கிக்கி இல்லை, கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை.
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு. பல குழந்தைகளுக்கான வாய்ப்பு உண்டு.
கண்ணா மூடுனா கனவுல நீதானே.
நானும் பாத்துக்கிட்டே இருக்க, ரொம்ப முறுக்கிட்டு அலைகிறீரு. பிச்சு போடுவான் பிச்சு ராஸ்கல்.
ಅಲ್ಮಾ ಡೋಲುಮಾ ವಿಕ್ಕಿ ಅಂದ್ರೆ ನಾನಮ್ಮ ವಿಕ್ಕಿ ಅಂದ್ರೇನೆ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಅಲ್ಲಿ ಫೇಮಸ್ ಅಮ್ಮ.
இப்போ நமக்கு ஏதாவது ஒரு சாங் பிடிச்சதுன்னா அதை நம்ம வந்து பாடிக்கிட்டு போம்ல. ஆனா இந்த சாங் நான் என்னால பாடவே முடியாது.
ಡುಂಪಾ ಪಾ ಡುಂಪಾ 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 ಪಾ.
Very good. ஆனா எனக்கு புரியல.
அவர்கிட்ட என்ன பிரச்சனைனாயா, அவர் ஒரு லூசு.
దానికేమో మరి దానికేమో
நீ கேட்டு பாரவே
దానికేమో మేకలిస్తివి మరి నాకేమో సన్న బియ్యం నువ్వు కలిస్తివి.
யாரு சார் சொன்னாவ பயலுவ சொக்க தங்கன்னு ரெண்டும் சருதலன் சார்.
మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయ, నాకిచ్చిన నూకలేమో ఒక్క పూట కరిగిపాయ.
வேண்டாண்டி, நானே கொலை வெறியில இருக்கேன், அப்புறம் ஏதாவது வாயில வந்துட போகுது.
ஒரு ப்ரோ வந்து மாட்டு கொம்பி குடின்னு கமெண்ட் பண்ணிக்கிறாரு. மாட்டு கொம்பி எல்லாம் குடிக்க முடியாது ப்ரோ.
ஆஹா,
வீட்டுல இருக்கிற மாடுகிட்ட போய் கேளுங்க ப்ரோ, குடுக்கும் வாங்கி குடிங்க.
நூத்துல ஒண்ணு சூத்துல ரெண்டுங்கிற மாதிரி அருமையான ஒரு வாசகத்தை தம்பி சொல்லியிருக்காப்ல.
கார்த்திக், ரம்யா, முகமது இருக்கீங்களா? கார்த்திக், ரம்யா, முகமது எங்க இருக்கீங்க? கார்த்திக், ரம்யா, முகமது எங்க இருக்கீங்க?
நக்கல்யா அவனுக்கு.
எங்கங்க இருக்கீங்க? எங்கங்க இருக்கீங்க? கார்த்திக், ரம்யா, முகமது எங்கங்க இருக்கீங்க?
சின்ன வயசுல இவ பண்ணும்போது இதெல்லாம் கியூட் கிடையாது, பண்றதெல்லாம் கிரிஞ்சா இரிட்டேட் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி வளர்த்திருந்தீங்கன்னா இப்படி பண்ணிட்டு இருப்பாளா?
சோஃபா காசு கொடுத்துட்டீங்க, சோஃபா வந்து வாங்கவும் மாட்டீங்க. நாங்க கால் பண்ணிட்டோம், வந்து சோஃபா ரெடி ஆயிடுச்சு, உங்க சோஃபா வாங்குங்கன்னு சொன்னா வாங்கவே மாட்டீங்க.
இருக்கானே பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே வாழ்றவன், இவன் பேசுறது ஃபுல்லாவே பொய் தான்.
உங்க கார்த்திக், ரம்யா, முகமது எங்கங்க இருக்கீங்க? எங்கங்க இருக்கீங்க? எங்கங்க இருக்கீங்க?
இதுக்கு அப்புறமாவும்
அண்ணா, அடுத்த வருஷம் நடக்க போற எலெக்ஷன்ல உங்களோட சப்போர்ட் யாருக்குண்ணே?
கண்டிப்பா உங்களுக்கு தான்.
உள்ள போனதுக்கு அப்புறம் உனக்கு ஃபியூஸ் போயிடாதுல்ல?
உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது, பண்ணி குச்ச விட ஆயிக்கு.
உள்ள போனதுக்கு அப்புறம் நீ அழாம இருந்தா சரி.
தம்பி நல்லதுக்கு இல்லப்பா, ஊட்டுறவன் அண்ணன், அமைதியா போயிடு.
என்னால தாங்க முடியல, தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
தற்கொலை நாய்களா
அப்படின்னு நீ கெஞ்சி கதறினாலும் விட மாட்டேன்.
கொத்த கஷ்டம்டா. என்னடா கஷ்டம்? கொத்த எல்லாமே கஷ்டம் தான்டா.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
இப்ப நான் உங்க ரெண்டு பேர்கிட்ட ஒண்ணு கேட்க போறேன். ஏன் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கூடாது? ஜெகதி,
இந்த ஏலியனா மாறுற ஃபெட்டிஷ் வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு போலயே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா தானே இருக்கேன்.
பார்த்தா எனக்கு அப்படி தெரியலையே, நல்லா இருக்கிற மாதிரி தெரியலையே.
ஏன் என்ன பண்ணும்
இந்த அப்படின்ற மாதிரி சுத்திட்டு
அப்புறம் மேக்கப் பண்ணாம வந்தா மட்டும்
சிரிச்சிட்டு இருக்கணும் மேடம். மேடம் சிரிச்சிட்டு இருக்கணும்.
ஐம்புலங்களையும் அடக்கிட்டு
உலக அழகி நான் தான் அப்படின்ற மாதிரி சுத்திட்டு இருக்கீங்களா? உங்க மனசுல பெரிய உலக அழகி நினைப்பா?
Emotional damage.
அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா?
நினைச்சிட்டு இருக்கேன்.
சரி, ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னா பத்து ரீல்ஸ் போட்டு என்ன சாதிச்சிட்டீங்க?
என்ன சிரிக்கிற?
சரிடா மாட்டு போலாம், நல்லா சரி.
நான் அப்படிதான்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
நான் நான் வந்து ரொம்ப நல்ல பொண்ணு. நான் அப்படிதான் ரீல்ஸ் போடுவேன்.
ரீல்ஸ் போடுவீங்களா?
சொன்னா பாத்துங்க, பச்சை பொய்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு டாக்டரா இருந்தா உங்களை பார்த்தப்பத்துல இருந்து போராடிட்டு இருக்கிறேன், என் இதயத்தை கொஞ்சம் காப்பாத்து.
மொத்தம் ஏந்திரா மயிறு, எத்தனை வாட்டி சொல்லிக்கிறேன் இந்த மாதிரி ஜோக் அவாய்ட் பண்றானே. இன்னொரு தடவை என்ன நம்பிச்சு போனா நகைச்சுவை ஏத்தனா அவள் தானே மண்ணை நூத்தி குளிச்சு.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற. போட மரியாதையா.
நீங்க கோயம்புத்தூர் மாப்பிள ஃபாலோ பண்றீங்களா இல்லையா? Do you follow Coimbatore மாப்பிள?
லூசு புண்டை தான் போறேன்.
எங்களுக்காக ஒரு காமெடி சொல்றீங்களா சார்?
சாரி தம்பி, நீங்க அதை கவுட்டிட்டு வரீங்களா?
என்ன வேணாலும் நாங்க பண்ணுவேன். நாங்க சூரி வேரியன்ஸ்.
பிரதர், சென்னைனாலே கானா தான் சொல்லுவாங்க. சோ எங்களுக்காக ஒரு கானா சாங் பாடிறீங்களா?
யோ, இப்போ விடுவான் பாரு மாமா, விடுறா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த கல்ல பொண்ணு கிட்ட லவ் சொல்லி ப்ரொபோஸ் பண்ணி கல்யாணம் ஒரு போற இருந்தா ரொம்ப கஷ்டமா.
நீ பாடு தம்பி. நீ பார்த்த பார்வையாலே நானே ஏதோ ஆனேனே, என்ன மாயம் செய்தாயோ.
இன்ஸ்டா உள்ள மெசேஜ் பண்ணி போன் பண்ணி நம்பர் கேட்டு ஃபிகர் கிட்ட பேச்ச போட்டு நம்பரை புடிச்சிட்டேங்க.
உனக்கு இருக்க கடன் பிரச்சனைக்கு வாழலாமா சாவலாமான்னு பாடு.
நைட்டு ஃபுல்லா காலன பொண்ணு எடுக்கலடா ஏ ஆலி.
Nice costume bro. Thank you bro.
Pant பத்தியா சும்மா மாவு மில்ல துணி கட்டி பிடிப்பாங்களா அந்த மாதிரி இருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.